அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rockfort samayal. இன்னைக்கு நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே புதுசாக அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கப் கோதுமை மாவு, அரை கப் அளவுக்கு கடலைப்பருப்பு இருந்ததுன்னா ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம இந்த ரெசிபி செஞ்சிட முடியுங்க. கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ மாவு வந்து நல்லா தண்ணி விட்டு பிசைஞ்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு மறுபடியும் மாவை நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாங்க. இப்போ மாவு ஊறிட்டு இருக்கிற சமயத்தில் நான் அரை கப் கடலைப்பருப்பு எடுத்து ஒரு அரை மணி நேரம் இதை நல்லா நான் ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. கடலைப்பருப்பு நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை தண்ணியை வடிச்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம இப்போ இதை சேர்த்துக்கலாங்க. இப்போ மிக்சி ஜாரில் கடலைப்பருப்பை சேர்த்ததுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் காரத்துக்கு வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான், அதனால நான் வந்து ஒரு 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும், அதுக்கப்புறம் இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி எதுவுமே ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. 1-2 கடலைப்பருப்பு இருந்ததுன்னா பரவாயில்லைங்க. இது சாப்பிடும்போது அங்கங்கே கடிபட பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இதை ஒரு வேற ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி நம்ம கோதுமை மாவில் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மாவு வந்து 10 நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகளை நம்ம உருட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதே மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுத்து நம்ம ரெடி பண்ண உருண்டைகள்லேருந்து ஒரு உருண்டை எடுத்து மாவில் நல்லா டிப் பண்ணிவிட்டு ரொம்ப வந்து நீங்கள் மெலிசாக திரட்டாமல் ஓரளவுக்கு இந்த மாதிரி நல்லா திரட்டிக்கோங்க. இப்போ இதுக்கு நடுவில் தான் நம்ம அந்த கடலைப்பருப்பில் செஞ்ச ஸ்டஃபிங்கை நம்ம இதில் வைக்க போகிறோம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஸ்டஃபிங் எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ வச்சுட்டு இது எல்லாத்தையுமே நல்லா நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் கையை வச்சே இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே நம்ம இதே மாதிரி ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ நான் ஒரு 5 மட்டும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு இட்லி தட்டு எடுத்துக்கோங்க. இட்லி தட்டில் வந்து எல்லா குழியிலையுமே எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு நம்ம வேக வைக்கும்போது எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதனால் மறக்காமல் எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ எண்ணெய் தடவுன இட்லி தட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த உருண்டைகளை நம்ம இதில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பானையில் நல்லா தண்ணி சூடாயிருச்சு. நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இட்லி தட்டை வச்சு மூடி போட்டு இதை ஒரு 5 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வெந்துருச்சுங்க. நல்லா வெந்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. இப்போ இது சூப்பராக ரெடியாக இருக்குதுங்க. அடுத்து நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து பார்த்திங்கன்னா பொடிசாக கட் பண்ண கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கோதுமை உருண்டைகளை நம்ம இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது ஒரு சைடு நல்லா செவந்ததுக்கப்புறம் நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி அடிபாகத்தையும் நல்லா இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளுக்குள்ளே அந்த கடலைப்பருப்போட ஸ்டஃபிங்கோட இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டு சைடும் நல்லா வெந்ததுக்கப்புறம் பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு 30 செகண்ட் மட்டும் எண்ணெயில் இந்த மாதிரி திருப்பி போட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம சர்வ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக 1 கப் கோதுமை மாவு, அரை கப் கடலைப்பருப்பு வச்சு ரொம்பவே ஈஸியாக ரொம்பவே சுவையான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் ஸ்நாக்ஸ் ரெசிபி நம்ம ரெடி பண்ணியாச்சுங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதை காலையில் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் டயத்தில் சாப்பிட்றதுக்கு ஒரு அருமையான ஸ்நாக்ஸாகவும் இது இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்ஸை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை மறக்காம கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் அடுத்தடுத்து போடுற புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.